ஹை ஹால். கூட்டாளினா பார்த்தீங்கன்னா associate அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பயிற்சியாளர்னா coach. தற்போதைய இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு current அப்படின்ற வார்த்தை வந்து வருது. அடங்கும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு includes வார்த்தை வந்து வருது. பழக்கம்னா வந்து பார்த்தீங்கன்னா habit. அடுத்தது next ன்ற வார்த்தை வந்து வரும். பிரதிபலினா வந்து பார்த்தீங்கன்னா reflect. மின்னுனா வந்து பார்த்தீங்கன்னா glint அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வானளாவிய கட்டிடங்கள், அந்த உயரமான கட்டிடங்கள் அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதுக்கு பார்த்தீங்கன்னா skyscraper அப்படின்ற வார்த்தை வந்து வருது. ஊதாரித்தனம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு extravagance அப்படின்ற வார்த்தை வந்து வருது. நகர்ப்புறம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு urban அப்படின்ற வார்த்தை வந்து வரும். சமீபத்தில் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு recently அப்படின்ற வார்த்தை வந்து வரும். அவசியம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு essential அப்படின்னு வார்த்தை வந்து வருது. செயல்னா வந்து பார்த்தீங்கன்னா activity. இயங்குத்திறன் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு performance அப்படின்ற வார்த்தை வந்து வரும். தீர்மானிக்க வேண்டும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மஸ்ட் decide அப்படின்ற வார்த்தை வந்து வருது. உடற்தகுதி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு fitness வார்த்தை வந்து வருது. பயணம் செய்பவர் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா commuter அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பிரத்யேகமாக இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு exclusive அப்படின்ற வார்த்தை வந்து வருது. அணுகுமுறை இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு approach ன்ற வார்த்தை வந்து வரும். போற்றத்தக்கதாக இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு impressive ன்ற வார்த்தை வந்து வருது. தீவிர இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு extreme ன்ற வார்த்தை வந்து வரும். பயனர் கையேடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூசர் manual அப்படின்ற வார்த்தை வந்து வருது. ஒருங்கு திரட்டு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு muster அப்படின்ற வார்த்தை வந்து வரும். பற்றுப்பிடி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு grasp ன்ற வார்த்தை வந்து வரும். முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்ன்ற வார்த்தை வந்து வரும். ஒன்று சேரு, ஒரே இடத்துல சந்தி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்வர்ஜ் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. துறைனா வந்து பார்த்தீங்கன்னா செக்டார். வந்து சேரு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷோ அப் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். மேலும் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோர் ஓவர் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. வெப்பம் இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹீட்ன்ற வார்த்தை வந்து வரும். உச்ச உயர் அளவான இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அட்மோஸ்ட்ன்ற வார்த்தை வந்து வருது. முரண்பாடு இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேரடாக்ஸ் அப்படின்ற வார்த்தை வந்து வரும். சாப்பிடாத இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்ஈட்டன் அப்படின்ற வார்த்தை வந்து வருது. உபரி இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சர்ப்ளஸ்ன்ற வார்த்தை வந்து வரும். இப்போ பார்த்த வார்த்தைகளுடைய வாக்கியங்களை நம்ம பார்க்க போறோம். அவர் பல வணிக கூட்டாளிகளை இரவு உணவிற்கு அழைத்தார். He invited several business associates to dinner. He invitedனா வந்து அவர் வந்து வருமாறு அழைச்சாரு. Several business associatesனா வந்து பார்த்தீங்கன்னா பல வணிக கூட்டாளிகளை, to dinnerனா வந்து பார்த்தீங்கன்னா இரவு உணவிற்கு. பயிற்சியாளர் அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றார். The coach led the team to victory. Coach வந்து பயிற்சியாளர், led the team to victoryனா வந்து அணியை வெற்றிக்கு அழைத்து சென்றார் அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. பத்திரிகையோட தற்போதைய இதழ் பார்த்தீங்கன்னா மேஜையில் இருக்கு. The current issue of the magazine is on the table. Current இஷ்யூனா வந்து பார்த்தீங்கன்னா தற்போதைய இதழ் அப்படின்னு அர்த்தம் தருது. மேகசின்னா வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை அப்படின்ற அர்த்தம் உங்களுக்கு தருது. Is on the டேபிள்னா வந்து மேஜை மீது உள்ளது. இந்த அறிக்கையில் பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டு தரவுகளும் அடங்கி இருக்கு. இந்த report includes data from last year. ரிப்போர்ட்னா அறிக்கை, includes வந்து பார்த்தீங்கன்னா அடங்கி இருக்கு. டேட்டானா தரவு, லாஸ்ட் இயர்னா வந்து கடந்த ஆண்டு.
அவர் தூங்குவதற்கு முன் படிக்கும் பழக்கத்தை வளர்த்து கொண்டார். He developed a habit of reading before bed. He developedனா வந்து அவர் வளர்த்துக்கிட்டாரு. habit வந்து பழக்கம், ரீடிங்னா வந்து படிக்கிறது, பிஃபோர் பெட்னா வந்து பார்த்தீங்கன்னா தூங்குவதற்கு முன்பு அப்படின்னு அர்த்தம் தர்றீங்க. உணவருந்தும் பகுதி பார்த்தீங்கன்னா சமையல் அறைக்கு அடுத்ததாக உள்ளது. The dining area is next to the kitchen. Dining ஏரியானா வந்து பார்த்தீங்கன்னா உணவருந்தும் பகுதி, அதாவது சாப்பிட்ற பகுதி. Is next to the கிச்சன்னா வந்து சமையல் அறைக்கு அடுத்ததாக இருக்கிறது, உள்ளது அப்படின்னு அர்த்தம் தருது. அவரது செயல்கள் அவரது உண்மையான குணத்தை பிரதிபலிக்கின்றன. His actions reflect his true character. His ஆக்ஷன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா அவரது செயல்கள் அப்படின்னு அர்த்தம் தருது. reflectனா வந்து பார்த்தீங்கன்னா பிரதிபலிக்கின்றன. His true கேரக்டர்னா வந்து அவருடைய உண்மையான குணத்தை. நில ஒளியில பார்த்தீங்கன்னா அந்த ஓடை வந்து மின்னியது. The stream glinted in the moonlight. ஸ்ட்ரீம்னா வந்து பார்த்தீங்கன்னா ஓடை, கிளின்டட்னா வந்து பார்த்தீங்கன்னா மின்னியது அப்படின்னு அர்த்தம் தருது. இந்த மூன்லைட்னா வந்து நில ஒளியில். வானளாவிய கட்டிடங்கள் சுற்றியுள்ள மற்ற அனைத்து கட்டிடங்களையும் மிக சிறியதாக தோன்றுமாறு செய்கின்றன. The skyscraper dwarfs all other buildings around. Sky ஸ்கிரேப்பர்னா வந்து பார்த்தீங்கன்னா வானளாவிய கட்டிடங்கள் அப்படின்னு அர்த்தம் தருது. டுவார்ஃப்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா மிக சிறியதாக தோன்றுமாறு செய்கின்றன அப்படின்னு அர்த்தம் தருது. ஆல் அதர் பில்டிங்ஸ் அரௌண்ட்னா வந்து சுற்றியுள்ள மற்ற கட்டிடங்களையும் அப்படின்னு அர்த்தம் தருது. என் ஊதாரித்தனத்தால் அவள் அதிர்ச்சி அடைந்தாள் என்று நினைக்கிறேன். I think she was shocked by my extravagance. I think தான் நான் நினைக்கிறேன். She was ஷாக்ட்னா வந்து அவள் அதிர்ச்சி அடைஞ்சான்னு, பை my extra வாகன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஊதாரித்தனத்தால் அப்படின்னு அர்த்தம் தருது. நகர்ப்புற சாலைகளில் வேக வரம்பு கண்டிப்பாக அமல்படுத்தப்படுகிறது. The speed limit is strictly enforced on urban roads. Speed லிமிட்னா வந்து பார்த்தீங்கன்னா வேக வரம்பு, is strictly இன்ஃபோர்ஸ்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அமல்படுத்தப்படுகிறது அப்படின்னு அர்த்தம் தருது. ஆன் urban ரோட்ஸ்னா வந்து நகர்ப்புற சாலைகளில். நீங்கள் சமீபத்தில் ஏதாவது நல்ல படங்கள் பார்த்தீங்களா? Have you seen any good films recently? Have you சீன்னா வந்து நீங்கள் பார்த்தீங்களா? எனி குட் ஃபிலிம்ஸ் recently னா வந்து சமீபத்தில் ஏதாவது நல்ல படங்கள். கணினித்துறையில் பணிபுரிய கணிதம் வந்து அவசியம். Maths is essential for a career in computers. மேக்ஸ்னா வந்து கணக்கு, essential னா வந்து அவசியம். ஃபார் எ கரியர் இன் கம்ப்யூட்டர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா கணினி துறையில் பணிபுரிய அப்படின்னு அர்த்தம் தருது. மலைகளில் பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் மிகவும் பிரபலமான செயலாகும். Hiking is a popular activity in the mountains. ஹைக்கிங்னா வந்து பார்த்தீங்கன்னா நடைப்பயணம் அப்படின்னு அர்த்தம் தருது. பாப்புலர் activity னா வந்து பார்த்தீங்கன்னா பிரபலமான செயலாகும். இந்த மவுண்டைன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா மலைகளில் அப்படின்னு அர்த்தம் தருது.
இந்த காரில் பார்த்தீங்கன்னா உயர் செயல்திறன் கொண்ட என்ஜின் வந்து இருக்கு. This car has a high performance engine. This Karna இந்த மகிழுந்து, ஆஸ்னா வந்து பெற்றுள்ளது, ஹை performance என்ஜின்னா வந்து பார்த்தீங்கன்னா உயர் செயல்திறன் கொண்ட என்ஜின் அப்படின்னு அர்த்தம் தருது. எது சிறந்தது என்பதை நீங்கள் தீர்மானிக்க வேண்டும். You must decide what is best. You must டிசைட்னா வந்து நீ தீர்மானிக்கணும், what is பெஸ்ட்னா வந்து எது சிறந்தது என்பதை. வழக்கமான உடற்பயிற்சி பார்த்தீங்கன்னா உங்கள் உடற்தகுதியை மேம்படுத்துகிறது. Regular exercise improves your fitness. Regular எக்ஸசைஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா வழக்கமான உடற்பயிற்சி, இம்ப்ரூவ்ஸ்னா வந்து மேம்படுத்துகிறது, யுவர் ஃபிட்னஸ்னா வந்து உங்கள் உடற்தகுதியை. பயணிகள் ரயில் ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும் நிலையத்திற்கு வருகிறது. A commuter train arrives at the station every 30 minutes. Commuter train வந்து பார்த்தீங்கன்னா பயணிகள் தொடர்வண்டி அப்படின்னு அர்த்தம் தருது. அரைவ்ஸ் அட் the station வந்து நிலையத்துக்கு வருகிறது. எவ்ரி 30 மினிட்ஸ்னா வந்து ஒவ்வொரு 30 நிமிடங்களுக்கும். அந்த பத்திரிகை வந்து பிரபலங்களின் திருமணம் குறித்து ஒரு பிரத்யேக செய்தியை வந்து வெளியிட்டது. The magazine published an exclusive on the celebrity wedding. Magazine பப்ளிஷ்டுனா வந்து பார்த்தீங்கன்னா பத்திரிகை வெளியிட்டது. எக்ஸ்க்ளூசிவ்னா வந்து பிரத்யேகமாக, செலிபிரிட்டி வெட்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரபலங்களின் திருமணம் அப்படின்னு அர்த்தம் தருது. பிரச்சனைகளை தீர்ப்பதில் அவரது அணுகுமுறை மிகவும் முறையாக உள்ளது. His approach to solving problems is very systematic. His approach வந்து அவருடைய அணுகுமுறை, டு சால்விங் ப்ராப்ளம்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளை தீர்ப்பதில், is very சிஸ்டமேட்டிக்னா வந்து மிகவும் முறையாக உள்ளது அப்படின்னு அர்த்தம் தருது. சாதனத்தோடைய தொழில்நுட்ப விவரக்குறிப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா போற்றத்தக்கதாக உள்ளது. The technical specifications of the device are impressive. Technical ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா தொழில்நுட்ப விவரக்குறிப்புகள், ஆஃப் the டிவைஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா சாதனத்தின், ஆர் இம்ப்ரெசிவ்னா வந்து பார்த்தீங்கன்னா போற்றத்தக்கதாக உள்ளன. பிரச்சனையை தீர்க்க தீவிர நடவடிக்கைகள் அவசியமாக இருந்தன. The extreme measures were necessary to solve the problem. Extreme மெஷர்ஸ்னா வந்து பார்த்தீங்கன்னா தீவிர நடவடிக்கைகள், வேர் நெசசரினா வந்து அவசியமாக இருந்தன, டு சால்வ் the ப்ராப்ளம்னா வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனையை தீர்க்க. தொகுப்புல பயனர் கையேடு மற்றும் உத்தரவாத அட்டை ஆகியவையும் அடங்கும். The package includes a user manual and a warranty card. User மேனுவல்னா வந்து பார்த்தீங்கன்னா பயனர் கையேடு அப்படின்னு அர்த்தம் தரும். இன்க்ளூட்ஸ்னா வந்து அடங்கும், வாரண்டி கார்டுனா உத்தரவாத அட்டை. திட்டத்திற்கு எங்களால் முடிஞ்ச அனைத்து ஆதரவையும் நாங்கள் திரட்டினோம். We mustered all the support we could for the project. We மஸ்டர்ட்னா வந்து நாங்கள் ஒருங்கு திரட்டினோம் அப்படின்னு அர்த்தம் தருது. ஆல் the சப்போர்ட்னா வந்து அனைத்து ஆதரவையும், வி குட்னா வந்து எங்களால் முடிஞ்சதை, ஃபார் the ப்ராஜெக்ட்னா வந்து பார்த்தீங்கன்னா திட்டத்திற்கு.
சாலையை கடப்பதற்கு முன் அவள் குழந்தையின் கையை உறுதியாக பற்றி கொண்டாள். She grasped the child firmly by the hand before crossing the road. She grasped the child firmly by the handனா வந்து அவள் குழந்தையின் கையை உறுதியாக பற்றி கொண்டாள், பிடித்து கொண்டாள் அப்படி அர்த்தம் தருது. பிஃபோர் கிராசிங் the ரோட்டை வந்து சாலையை கடப்பதற்கு முன்பு அப்படின்னு அர்த்தம் தரும். அவள் முதல் சாம்பியன்ஷிப்பை வென்றபோது அவளுக்கு 15 வயசு தான். She was barely 15 when she won her first championship. She was barely 15னா வந்து அவளுக்கு 15 வயது தான். When she won her first சாம்பியன்ஷிப்னா வந்து அவள் முதல் சாம்பியன்ஷிப்பை வென்ற போது. இந்த விழாவிற்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர் நகரத்தில் கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. 1 lakh people are expected to converge on the town for the festival. 1 lakh பீப்புள்னா வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் பேர், ஆர் எக்ஸ்பெக்டட் டு கன்வர்ஜ்னா வந்து பார்த்தீங்கன்னா சந்திக்க கூடுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. On the town for the ஃபெஸ்டிவல்னா வந்து நகரத்தில் இந்த விழாவிற்கு அப்படின்னு அர்த்தம் தருது. தொழில்நுட்பத்துறை வேகமாக விரிவடைந்து வருகிறது. The technology sector is rapidly expanding. டெக்னாலஜினா தொழில்நுட்ப, செக்டார்னா துறை, is rapidly எக்ஸ்பேண்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா வேகமாக விரிவடைந்து வருகிறது. நாங்கள் வந்து 30 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், ஆனால் அவர்கள பாதி பேர் வரல. We were expecting 30 people to come, but half of them never showed up. We were expecting 30 people to comeனா வந்து நாங்கள் 30 பேர் வருவாங்கன்னு எதிர்பார்த்தோம், but half of them never showed up. ஆனால் அவர்களில் பாதி பேர் வரலை. இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா வேலையை நன்றாக செய்தது, மேலும் செலவு அதிகமாக இல்லை. This company did the work well. Moreover, the cost was not too high. This கம்பெனினா இந்த நிறுவனம், did the work வெல்னா வந்து வேலையை நன்றாக செய்தது, மோர் ஓவர்னா மேலும், இந்த cost was not too ஹைனா வந்து செலவும் அதிகமாக இல்லை. இதை குறைந்த வெப்பத்தில் 20 நிமிடங்கள் சமைக்கப்பட வேண்டும். This should be cooked on a low heat for 20 minutes. This should be குக்குட்னா வந்து இது சமைக்கப்பட வேண்டும், ஆன் ஏ லோ ஹீட்னா வந்து குறைந்த வெப்பத்தில், ஃபார் 20 மினிட்ஸ்னா வந்து 20 நிமிடங்கள். உடையக்கூடிய பொருட்களில் கையாளுவதில் அவள் மிகுந்த கவனம் செலுத்தினான். She showed the utmost care in handling the fragile items. She showed the utmost கேர்னா வந்து அவள் மிகுந்த கவனம் செலுத்தினா, இன் ஹேண்ட்லிங் த ஃப்ராஜைல் ஐட்டம்ஸ்னா வந்து உடையக்கூடிய பொருட்களை கையாளுவதில். சில நாடுகள் அதிகமான உணவை உற்பத்தி செய்யும் அதே வேளையில் மற்ற நாடுகளில் மக்கள் வந்து பட்டினியால் வாடுவது ஒரு முரண்பாடாகும். It is a paradox that some countries produce too much food while in other countries people were starving. It is a paradoxனா வந்து அது ஒரு முரண்பாடாக இருக்கிறது. சம் கண்ட்ரீஸ்னா சில நாடுகளில், ப்ரொடியூஸ்னா வந்து உற்பத்தி செய்கிறது, டூ மச் ஃபுட் நான் வந்து அதிக உணவை, வைல் அதே வேளையில், இன் அதர் கண்ட்ரீஸ்னா மற்ற நாடுகளில், பீப்புள் are ஸ்டாவிங்னா வந்து மக்கள் பட்டினியால் இருக்காங்க.
எங்கள் சமூகத்திற்கு போதுமான காய்கறிகளை நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். மேலும் உபரி காய்கறிகளை உள்ளூர் கடைகளுக்கும் விற்கப்படுது. We produce enough vegetables for our community and any surplus is sold to local shops. We produceனா வந்து நாங்கள் உற்பத்தி செய்கிறோம். Enough vegetablesனா வந்து போதுமான காய்கறிகளை, for our communityனா வந்து எங்களுடைய சமூகத்திற்கு, எனி சர்ப்ளஸ்னா வந்து ஏதாவது உபரி இருந்தால், இஸ் சோல்ட்னா வந்து விற்கப்படுது, டு லோக்கல் ஷாப்ஸ்னா வந்து உள்ளூர் கடைக்கு அப்படின்னு அர்த்தம் தருது. குழந்தைகளின் பள்ளி மதிய உணவு எப்பொழுதும் வெள்ளரிக்காய் மற்றும் தக்காளியுடன் சாப்பிடாமல் வரும். The children's school lunches always come back with the cucumbers and tomatoes uneaten. The children's school lunchesனா வந்து குழந்தையோட லஞ்ச் மதிய உணவு பார்த்தீங்கன்னா ஆல்வேஸ்னா எப்பொழுதும், கம்பேக்னா வந்து திரும்ப வருது, with the cucumber and tomatoes அன்ஈட்டன்னா வந்து குக்கும்பரும் தக்காளி வந்து சாப்பிடாம வருது, திரும்ப வருது அப்படின்னு அர்த்தம் தருது. மீண்டும் உங்களை வேறொரு வித்தியாசமான வீடியோவில் சந்திக்கிறேன்.